வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. கீழே வந்து மேலும் பல ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். Covered car parking available. இதுதான் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃப்ரண்ட் சைடு வியூ. இந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டு இண்டிவிஜுவல் ஹவுசஸாக இருக்குது. ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் குடியேறலாம். நல்லா பாஷ் ஏரியா தான். வங்கி ஏலம் அடுக்கு மாடி, இரண்டாவது மாடி, செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ராமலிங்க நகர் எக்ஸ்டென்ஷன், நந்தனார் தெரு, மடிப்பாக்கம், 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி 992 சதுரடி, யூடிஎஸ் 470 சதுரடி. மூடப்பட்ட covered car parking, south facing, சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி மின் ஏலம், அடுக்குமாடி டைப்புங்க. இரண்டாவது மாடி, ராமலிங்க நகர் விரிவாக்கம், நந்தனார் தெரு, மடிப்பாக்கம், 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி 992 சதுரடி, யூடிஎஸ் 470 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங், தெற்கு பார்த்த வாசல், சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 27 நவம்பர் 2024. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 39,80,000. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அலையுங்கள் 90872 32211, 90872 32211 அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்கநகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடு வீடியோக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி நீங்கள் பார்த்து பயனடையலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் அந்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.